Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். நமது வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் குரூப்பில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக தினசரி இலவச தேர்வுகள் நடத்திட்டு வரோம். இந்த டெய்லி டெஸ்ட்டை நீங்களும் அட்டன் பண்ணணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நடத்த போகிற டெஸ்ட்டோட கொஷின் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு நம்ம வீடியோவை செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேர்வுக்கான பாடம் பத்தாம் வகுப்பு வரலாறு, தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். முதல் கேள்வி, ஐரோப்பிய மொழிகளை தவிர்த்து அச்சில் ஏறிய முதல் மொழி எது? இதற்கான பதில் தமிழ். தம்பிரான் வணக்கம் என்னும் நூல் எங்கு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? இதற்கான பதில் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு கோவா. தரங்கம்பாடியில் முழுமையான அச்சகம் யாரால் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இதற்கான பதில் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது சீகன் பால்கு. சீவை தாமோதரனாரின் காலம் என்ன? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரை. சிலப்பதிகாரத்தை உவேசா பதிப்பித்த ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டு. புனித ஜார்ஜ் கோட்டையில் எல்லிஸ் துரை கல்லூரியை நிறுவிய ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறு. தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை அல்ல சார்ந்தவை, அவை இந்தோ ஆரிய மொழிகளோடு தொடர்பில்லாதவை என்னும் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான பதில் எல்லிஸ். தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்னும் நூலை கார்டுவெல் வெளியிட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு. தமிழ் இசைக்கு சிறப்பு செய்ததோடு தமிழ் இசை வரலாறு என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான பதில் ஆபிரகாம் பண்டிதர். எம் சிங்காரவேலனாரின் காலம் என்ன? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை. பதினான்கு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? இதற்கான பதில் சூரிய நாராயண சாஸ்திரி. சித்தாந்த தீபிகா என்னும் பத்திரிகையில் பணிபுரிந்தவர் யார்? இதற்கான பதில் மறைமலை அடிகளார். மறைமலை அடிகளின் ஞானசாகரம் என்னும் பத்திரிகை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இதற்கான பதில் அறிவுக்கடல். மறைமலை அடிகளாரின் சமரச சன்மார்க்க சங்கம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இதற்கான பதில் பொதுநிலை கழகம். மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. மதராஸ் ஐக்கிய கழகம் ஆண்டு என்ன? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு.
திராவிடர் இல்லம் என்னும் தங்கும் விடுதியை நடேசனார் தொடங்கிய ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தென்னிந்திய நல உரிமை சங்கம் உதயமான நாள் எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது. மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் அடிப்படையில் முதல் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய தேசிய காங்கிரஸ் முதன் முதலில் தேர்தலில் பங்கேற்ற ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார்? இதற்கான பதில் முத்துலட்சுமி அம்மையார். நீதி கட்சி முதன் முதலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்த ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. தொழிலாளன் என்னும் பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? இதற்கான பதில் சிங்காரவேலர். கடைசி கேள்வி, அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? இதற்கான பதில் எம் சி ராஜா. அவ்வளோதான் இன்றைக்கான கேள்விகள் மற்றும் பதில்கள் இதோட முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.